முரண் வேல்முருகன் எம்எல்ஏவிடம் இல்லை, திமுக அரசிடம்தான் முரண் இருக்கிறது. அதாவது உதயசூரியன் சின்னத்தில் ஜெயித்த வேல்முருகன் இப்போ 3.5 3.75 வருஷம் ஆகிப்போச்சு. 3.75 ஆண்டு காலமாக தன்னுடைய தொகுதிக்கு ஒரு கல்லூரி கேட்குறார், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் கேட்குறார், ஒரு வேளாண்மை கல்லூரி கேட்குறார். திமுக அரசாங்கம் பிஜேபியில் இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரனுக்கு பொன்முடி ஒரு கல்லூரி கொடுக்குறார். திமுகவை எதிர்த்து எதில் ஜெயிக்கிறாரு? தாமரையில் ஜெயிச்சவருக்கு கல்லூரி கொடுக்குறாங்க. கோவையில் வானதி சீனிவாசன் ஒரு கல்லூரி கேட்குறாங்க, அந்த அம்மாவுக்கு ஒரு கல்லூரி கொடுத்துருக்காங்க. பிஜேபியில் திமுகவை அழிப்பது, ஒழிப்பது, திராவிட இயக்கத்தை எதிர்ப்பது, இதுதான் அவன் கொள்கையை. அந்த அம்மாவுக்கு ஒரு கல்லூரி பொன்முடி கட்டி தழுவி ஆற தழுவி கொடுக்குறாரு. உதயசூரியன் ஜெயிச்சவருக்கு கல்லூரி கொடுக்கல. அப்போ யார்கிட்ட இருக்கு முரண்? வேல்முருகன்கிட்டயா ஸ்டாலின்ட்டியா?